பரலோகத்திலுள்ள என் அன்பான பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்மிடம் வருகிறேன். அப்பா பிதாவே, இன்று என் ஜெபத்தை கேட்கிறதற்காக உமக்கு நன்றி. நீங்கள் சகலத்தையும் தெரிந்தவராகவும் சக்தியுள்ளவராகவும் நித்தியமானவராகவும் இருக்கிறீர்கள். ஆனால் என்னைப் போன்ற ஒருவருக்காக உமது மகனாகிய இயேசுவை உலகிற்கு அனுப்பி சிலுவையில் உயிர் கொடுக்கச் செய்தீர்கள். அவர் மூலமாக என் உள்ளத்தில் உமது பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்கிறார். இந்த வியப்பிற்குரிய அன்புக்கும் இரக்கத்திற்கும் நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். பிதாவே, உமது கருணைக்காக நான் தாழ்மையுடன் தலை குனிகிறேன். நான் எதற்கும் தகுதியற்றவனாக இருந்த போதிலும் உமது கிருபையால் நான் இன்று உயிரோடு இருக்கிறேன். உமது சுத்தமான இரத்தத்தின் மூலம் என்னை மீட்டருளிய இயேசுவுக்காக நான் உமக்கு மிக்க நன்றி சொல்கிறேன். பிதாவே, என் இதயத்தின் ஆழத்திலிருந்து நான் உம்மிடம் வேண்டுகிறேன். உமது ஆவியானவரை என்மேல் ஊற்றுங்கள். எனக்கு தீர்க்க தரிசனம், கனவுகள் காண, தரிசனங்கள் பெற கிருபை அளிக்கவும். எப்போதும் உமது சந்நிதி, அன்பு, சமாதானத்தை உணர அனுமதிக்கவும். தினமும் உமக்கானது என்னவென்று புரிந்து அதையே செய்வதற்கும் நடப்பதற்கும் உதவுங்கள். உமக்கு சாட்சியாக இயேசுவை மற்றவர்களுக்கு காட்டும் ஒரு கருவியாக என்னை பயன்படுத்துங்கள். என் வேலைகளில் உமது கிருபையும் வல்லமையும் வெளிப்படச் செய்யுங்கள். உமது வார்த்தையை அறிவிக்க கற்றுக் கொடுக்கும் அருளை தாருங்கள். உலகமெங்கும் சென்று அனைத்து ஜாதிகளையும் சீடர்களாக்க தந்தை, குமாரன் மற்றும் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் அவர்களை ஞானஸ்நானம் அளிக்க வாய்ப்புகள் திறக்கவும் என்னை அபிஷேகியுங்கள். நோயாளிகளை சுகப்படுத்த, இறந்தவர்களை உயிர்ப்பிக்க, பிசாசுகளை விரட்ட என்னை அபிஷேகியுங்கள். பிற மொழிகளில் பேசும் அருளையும் ஆவியின் பரிசுகளையும் என்மேல் முழுமையாக ஊற்றுங்கள். பரிசுத்த பிதாவே, நான் உம்மை நாடுகிறேன். உமது அபிஷேகத்தை வேண்டுகிறேன். புகழுக்கோ பெருமைக்கோ அல்ல, உமக்காக மட்டுமே நான் வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். என்னுள் ஒரு தூய இதயத்தை உருவாக்குங்கள். என்னுடைய அன்பும் ஆர்வமும் உம்மை அடையவே இருக்கட்டும். பிதாவே, எனக்கு உமது அபிஷேகம் தேவை. நீங்கள் இல்லாமல் நான் பலவீனமானவன். தயவு செய்து என் மீது மேலும் உங்கள் அபிஷேகத்தை ஊற்றுங்கள். உமது வல்லமையையும் கிருபையையும் சத்துவத்தையும் எனது உடல், மனம், ஆவியினூடாக ஓடச் செய்யுங்கள். நான் இயேசுவை மேலும் அறிய விரும்புகிறேன். அவர் உயிர்த்தெழுந்த வல்லமையிலும் அவர் அனுபவித்த வேதனைகளிலும் பங்கு கொள்ள எனக்கு உமது அபிஷேகத்தில் நடப்பதற்கான அறிவும் ஞானமும் தாருங்கள். பிதாவே, உமது ஆவியானவரை அளவின்றி கொடுப்பவர் நீங்கள். அதேபோல உமது அபிஷேகமும் என் வாழ்க்கையில் தடையின்றி பாய வேண்டும் என ஜெபிக்கிறேன்.
உமது பரிசுத்த ஆவியின் பரிசுகளை, சிறப்புகளை, மெய்ப்பாடுகளை எனக்கு வழங்குங்கள். அவற்றில் ஒவ்வொன்றிலும் நான் செயல்பட வரங்களை தாருங்கள். உமது சித்தத்தின்படி நான் வாழ என்னை உபயோகியுங்கள். இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். ஆமேன்.